பெண் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற 1/5/2024 அன்று மதியம் 2 மணி அளவில் குரு பகவான் இதுவரை தான் சஞ்சரித்து வந்த மேஷராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவானின் இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் பெறப்போகக்கூடிய பலாபலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ராசி kanni rasi. கன்னி ராசியை பொறுத்தவரை கோச்சார குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். இதுநாள் வரை ராசிக்கு 8ஆம் இடத்திலே அஷ்டம குருவாக சஞ்சரித்து கஷ்டங்களை கொடுத்து வந்த குரு பகவான் தற்பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சரிப்பது மிகவும் வரவேற்கத்தக்க அம்சமாகும். ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்திலே குரு என்ற பழமொழிப்படி கஷ்டம் காரணமாக ஊரை விட்டு ஓடிப்போனவர்கள் கூட குரு 9ஆம் இடத்திற்கு, ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வரும் பொழுது கஷ்டங்கள் நீங்கி ஊருக்கு திரும்பி வந்து அனைத்து பாக்கியங்களையும் அனுபவிப்பார்கள் என்பது பொருள். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், தகப்பனார் ஸ்தானம் என்பதால் குரு பகவான் ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்திலே ஜாதகர் பூஜை புனஸ்காரங்களிலும் தர்ம காரியங்களிலும் அதிகமாக ஈடுபடுவார். தந்தையால் உதவி கிடைக்கும். அரசியலால் அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டாகும். இவர் கட்டளைகளை பிறர் ஏற்று நடத்தும் வகையில் ஜாதகரின் அந்தஸ்து இந்த காலகட்டத்தில் உயரும். பதவி அந்தஸ்து தேடி வரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வீட்டில் நிரம்பி வழியும். லாபகரமான வெளிநாட்டு பயணங்கள் மூலமும் இந்த காலகட்டத்தில் ஆதாயம் உண்டாகும். ஆக ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எல்லா வகையிலும் நன்மையே தருவார். அடுத்ததாக பார்வை பலன்களை பொறுத்தவரை ராசிக்கு 9ஆம் பாவத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வைகள் மூலம் 1ஆம் பாவம், 3ஆம் பாவம், 5ஆம் பாவங்களை பார்ப்பார். அதாவது ராசியை 3ஆம் இடத்தை, 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். 1ஆம் பாவம் என்னும் ராசியை குரு பகவான் பார்ப்பதால் ஜாதகரின் ஆரோக்கியம் மேம்படும், ஜாதகர் நலமடைவார். அதே சமயம் ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் இடப்பெயர்ச்சி உண்டாகலாம். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானம் என்னும் 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஜாதகரின் முயற்சிகள் யாவும் இந்த காலகட்டத்திலே வெற்றி பெறும். 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம் என்பதால் ஜாதகருக்கு சகோதரர்கள் இருப்பின் அவர்கள் இந்த காலகட்டத்திலே நலமடைவார்கள். ஆள் அடிமை ஆபரண யோகம் பெருகும்.
ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஜாதகருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டாகும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் என்பதால் புத்திர பேருக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அந்த முயற்சி இந்த காலகட்டத்தில் கைகூடும். கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எல்லா வகையிலும் நற்பலன்களையே தருவார். ஜாதகரின் பிறப்பு ஜாதகருடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு அஷ்டவர்க்கத்தில் குரு தற்பொழுது சஞ்சரிக்கக்கூடிய ரிஷபராசியில் அதிக பரல்கள் இருக்கும் பட்சத்தில் மேலே சொன்ன நற்பலன்கள் இரட்டிப்பாகும். நன்றி, வணக்கம்.